வாங்க, நமஸ்காரம்.
நமஸ்காரம். சொக்கலிங்கம் பிள்ளை நீங்க தானே?
ஆமா, நீங்க
மதுரை
பாரிஸ்டர் பரமசிவம் உள்ள பத்து லட்சத்துக்கு சொத்து இருக்கு.
பிரயோஜனம் என்னங்க, எனக்கு ஒரே பையன். அவன் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க பிரியப்படல. யாரோ சர்வஜீவனானந்த சுவாமிகளாம். அவர் மூணு நாளைக்கு முந்தி நம்ம பையன் கனவுல தோன்றி, அப்பனே சொக்கலிங்கம் பிள்ளை வீட்டில் சொக்க தங்க மாதிரி ஒரு பெண் இருக்கிறான், அவளை நீ உடனே திருமணம் செய்து கொண்டால் உன் ஜென்மம் சாபல்யம் அடையும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாராம். அதுல இருந்து அந்த பொண்ணுதான் வேணும்னு ஒரே பிடிவாதமா இருக்கான். உங்களுக்கு ஒரு மகன் இருக்கான்ல?
இருக்கு. ஆனா நாங்க ரொம்ப ஏழை, அதிகமா வரதட்சணை கொடுக்க எங்களால முடியாது.
வரதட்சணை நமக்கு எதுக்குங்க? உங்க பொண்ணை நம்ம பையனுக்கு கொடுத்தா போதுங்க. உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, இப்பவே நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம். நகையெல்லாம் இதோ இருக்கு.
விசாலா, விசாலா, சீக்கிரம் உஷா அழைச்சிக்கிட்டு வா.
பையன் போட்டோ
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா, மதுரையில இருந்து மாப்பிள்ளை விட்டார் வந்திருக்காங்க. இந்த போட்டோவை பாரு, உனக்கு சம்மதமா?
நான் மாட்டேன்.
என்ன பாரு, கல்யாணம் செய்துக்காம இப்படியே இருக்க போறியா? சர்வஜீவனானந்த சுவாமிகளே, என் பொண்ணோட மனசை மாத்துங்க.
பாரம்மா, நல்லா பாரு. என் பையன் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு தலைகீழ நிக்கிறான். நம்ம பையன் உருவம் பருவம் எல்லாம் பக்குவமா இருக்குல்ல?
எல்லாமா
சரிப்பா, உங்க இஷ்டம்.
என் பொண்ணு சம்மதிச்சிடுச்சு.
அப்போ இந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஜாபிதா போட்டு கொடுங்க. பாரியா பாரியா கவனியா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒட்டியானா சுவாமி, உங்க தயவால என் ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறுச்சு. பாரிஸ்டர் பரமசிவம் பிள்ளைங்கிற ஒரு லட்சாதிபதியோட சம்மந்தம் செய்திருக்க போறேன். ஐயா உண்மையாவா? ஆமாங்க, சீர் வரிசை நகைகளா தந்தாங்க. வைரம், வைடூரியம், பச்சை, கோமேதகம், அடாடா கண்ணை பறிக்குதுங்க.
நீ அதிர்ஷ்டசாலி ஐயா, அதிர்ஷ்டசாலி.
எல்லாம் சுவாமிகளுடைய கிருபை.
நமச்சிவாயம் சிவாய நமோம். நம்பினால் நடராஜன், நம்பாவிட்டால் யமராஜன். மகனே, இந்த பிரசாதம்.
சுவாமி, ஆஹா, திரு சித்திக்கும் சக்கையாயிவிட்டேன்.
சாமிகளுடைய சக்தி சாதாரணமா? மண்ணை தொட்டாலும் பொன்னாகி விடுமே.
சிஷ்யா, சுவாமிகள் மகிமையை பறைசாற்றக்கூடாது.
சுவாமி.
பிடி பிரசாதம்.
சுவாமி, எல்லாருடைய ஆசையும் பூர்த்தி செய்தீர்கள், அடியனுடைய அபிலாஷையை பூர்த்தி செய்யவில்லையே. அந்த தங்கம் செய்யும் விதத்தை சுவாமி.
சிஷ்யா, உலக பந்தத்தையே அறுத்தெறிந்த உனக்கேனடா தங்கம்?
உலக பந்தத்தை நான் அறுத்தெறிந்தாலும் இந்த கடங்கார சங்கிலியன் கழுத்தை அறுக்காமல் விடாது போல் இருக்கிறதே சுவாமி.
அப்படியானால் உபதேசிப்போம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு குண்டுமணி தங்கத்திற்கு மேல் செய்யக்கூடாது.
உத்தரவு.
அதிலும் பாதியை அடியார்களுக்கு அன்பளிப்பாக விநியோகித்து விட வேண்டும். வாய்ப்படி.
இவ்வளவுதானா சாமி? இந்த பச்சலை எங்கும் கிடைக்குமே.
அதுதாண்டா மகனே, யாரிடமும் சொல்லாதே, தந்திரம் பலிக்காது.
சாமி, எல்லா பந்தமும் இதோட தொலைஞ்சு போச்சு. அலக்கி நிரஞ்சன், அலக்கி நிரஞ்சன், அலக்கி நிரஞ்சன், அலக்கி நிரஞ்சன், அலக்கி நிரஞ்சன், அலக்கி நிரஞ்சன்.
சுவாமி, அவர்களுக்கெல்லாம் அனுகிரகித்த தாங்கள் அடியேனுக்கும் அனுகிரகிக்க வேண்டும்.
அடே, நீ மகா பாவியடா மகனே. உன் மகனுக்கு மறுமணம் செய்விக்கப் போகிறாயல்லவா? முன்னிருந்த பெண் அபச்சாரம் அபச்சாரம்.
இறந்து விட்டாள் சுவாமி.
பிறப்பும் இறப்பும் உன் கையில் இல்லையடா. திரிகால ஞானிகள் யாம் எம்மை ஏமாத்த நினைத்தால் நீயே ஏமாந்து கெடுவாயடா.
சுவாமி சுவாமி சுவாமி, அவ உயிரோடு இருக்கிறா சுவாமி. அவளை நான் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். என்னை அம்பலப்படுத்துறாங்க சுவாமி. ரூபாய் மூவாயிரம் தர்றேன்.
மும்மூர்த்திகளா? மூவரை விட முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்களடா.
அப்ப ஐயாயிரம் தர்றேன்.
பஞ்சபாண்டவர்கள் பகவான் இல்லையடா. தசாவதாரம் தெரியுமா?
ஆ, படிச்சிருக்கிறேன் சுவாமி.
ம்,
அப்ப பத்தாயிரம் தரேன் சுவாமி. அப்ப அதே நடத்திடுவோம். நான் வர்றேங்க.
நம சிவாயம். சிவாய நம ஓம்.
சுவாமி, கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அலக்னி ரஞ்சன் உருவாக்கின இல்லை தம்பி. ஒரு மண்டலம் காத்துதான் ஆகாரம்.
சுவாமிகள் கைப்பட்டாலே போதும், சகலமும் சித்தி ஆகும்.
அப்பனின் காத்து பட்டாலே போதும், கரும வினைகள் தீரும்.
சாமி, எனக்கு கருணை செய்யுங்க. நான் பரம ஏழை, எல்லா பணத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
அலக்னி ரஞ்சன் உருவாக்கினை கிடைத்து விட்டது. வாங்கிக் கொள்ளுங்கள் வட்டியோடு.
ஆமா, எல்லாம் புது நோட்டா இருக்க, ஒருவேளை அச்சு அடிச்சிருப்பாரோ? அடச்சே, தங்கம் செய்யற தந்திரம் தெரிஞ்சு வச்சிருக்காருல்ல, அதான் அச்சு வெள்ள வட்டமா அடிச்சு தள்ளுறாரு.
அலக்னி ரஞ்சன்.
சுவாமி, எனக்கு எதுங்க பணம், உங்ககிட்டயே இருக்கட்டும். ஆனா இந்த தங்கஞ்சி இருந்த மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடு.
பேராசை கூடாது, உருவாக்கினை கிடையாது. எடுத்துக்கொண்டு போங்கள் போங்கள் போங்கள்.
போய்யா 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 போ. அட ஏன் நிக்க போய்யா. நமச்சிவாயா, வாப்பா நம்ம வீட்டுக்கு போலாம். உன்னை பார்க்காம உங்க அக்கா ஒரே ஏக்கமா இருக்கா. பாப்பா.
அக்கா யார், அத்தான் யார், யாருக்கு யார்?
இப்படி சொன்னா எப்படி? உனக்கு யாருமே வேண்டாம்னாலும் எனக்கு நீ வேணுமே. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா? பையனை படிக்க வைக்க வேண்டாமா? வாப்பா வா.
முடியாது. இன்று நடுநிசையிலே மந்திரோபதேசம் இருக்கிறது.
எனக்கு தெரியும், தங்கை செய்யறது தானே, அதை நம்ம வீட்டுல செய்யலாமே. வேணும்னா அலாரம் வேணாம் வைக்கணும். வா.
சத்குருநாதா, எங்களுக்கு மந்திர உபதேசம்.
அத்தான், நீங்க போய் ஒரு ரிக்ஷா கொண்டுட்டு வாங்க.
ரிக்ஷா என்ன ஜம்முன்னு ஜட்காவே கொண்டாரு.
என்ன, இன்னைக்கு நடுநிசையில நான் பின்பக்கம் கதவை திறந்து வைக்கிறேன். எங்க அத்தானை வந்து கலாட்டா கலாட்டா பண்ணி நம்ம நகையை மட்டும் எடுத்துட்டு வந்துடணும். அலக்னி ரஞ்சன்.
அலக்னி ரஞ்சன்.
பீமா, இன்னைக்கு சொக்கலிங்க வீட்டு நகைகளை அத்தனையும் சுருட்டிட்டு வந்துரு. உங்களை இன்னாருன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. இங்க வாடா. இங்க என்ன வயிற்றுக்குள்ள கட்டி வச்சிருக்கிற? ஏய், என்னடா இது?
கத்தின நமச்சிவாயா, கள்ளா
கள்ளன் யார், கணவான் யார், எல்லாம் மாய்கை பிரம்மை.
பிரம்ம இல்லடா, இந்த திரும்பி பாருடா.
பார்க்க மாட்டேன், அது பிரம்மைதான்.
நல்லா இருக்கா முடியாம வேதாந்தம். உஷா, உடையாக திரும்பி திரும்பி
கொன்னுடுவேன். எங்க பெட்டிசாவி? பெட்டிசாவி கொடு.
என் பையன் கிட்ட இருக்கு, என் பொண்ணு கிட்ட இருக்கு. கிட்டு உஷா, அதான் ஒண்ணு விட்டாயா, அதான் வெறும் துணி வழிதான் இருக்கு. திறக்க கிட்டு உஷா, உஷா, விஷாலா, கிட்டு கிட்டு உஷா, விஷாலா, கிட்டு கிட்டு.
நம்ம நாடகக்காரங்க. அப்படியா?
அடியே விசாலா, நமச்சிவாயா, நம்ம நகைகள்லாம் கொண்டுட்டு போறார்களே, பீராவை திறக்கிறார்களே, நம்ம நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறார்களே.
இதுதானே?
இல்ல டேய் நமச்சிவாயா, தங்க நகையெல்லாம் தட்டிக்கிட்டு போறார்களா, பிடிடா பிடி.
அலைக்கினி ரஞ்சன், அது மாயதான். அதை ஏன் தங்க நகை என்று நினைக்கின்றாய்? பித்தளை என்று நினைத்துக்கொள்.
என்ன பித்தளையா?
ஆமப்பனே, உங்களுக்கு தெரியாது என்னடா இருக்குது.
எங்களுக்கு என்ன தெரியும்? உள்ளதை சொல்லு.
குரு துரோகம் அப்பனே, இது குரு துரோகம்.
குருவாவது குரங்காவது, இதெல்லாம் பித்தளைனா தங்க நகை இல்லைங்க. சொல்லு.
எலும்புல குத்துறீங்க, வலிக்குது இல்ல? நான் யாரு என்ன? இல்ல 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 இல்ல, இது இது தங்க நகை தான், அசல் சொக்க தங்க நகை, பித்தளை இல்ல. எடுத்து போங்க, எடுத்து போங்க. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அரசன் செய்தவங்க, எடுத்து போங்க. அந்த மடை எங்க போலீஸ் கூட்டி வந்து போறாங்க. போங்க போங்க போங்க. ஐயோ அலைக்கு நிரஞ்சன்.
ஆ, போதும் போதும், அதை பாருங்க. எப்படி?
இது அவ்வளவும் பித்தளை நகைங்க.
அப்ப கல்லு
செங்கல்லு பத்து ரூபாய்க்கு கூட போகாதுங்களே.
மட பசங்க ஒன்னும் இல்லையா அவங்கள? ஏய், உங்ககிட்ட சொல்லி எந்த காரியத்தை உருப்படியா பண்ணிருக்கீங்க? கபோதி பசங்க.
நானு
ஆ, உனக்க போகணும். இந்த இந்த நகைகளெல்லாம் கொண்டு போய் உங்க தலை மேல போட்டுக்கோங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இது இங்கே இருக்கட்டும், நீங்க போங்க. அட போங்கடா.
சாமி சாமி, என் குடியே முழுகி போயிடுச்சு. சம்பந்தி கொடுத்த நகைகளெல்லாம் திருடனுங்க தட்டிக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப நான் என்ன செய்யறது? கல்யாணம் பண்ணிட்டு போயிடும், நான் கம்பி.
இந்த அற்ப விஷயத்திற்கு சோகம் எதற்கடா மகனே? என் சிஷ்யனை தஞ்சமடை, உனக்கு உற்ற வழி காட்டுவான். நம சிவாயம், சிவாய நம ஓம்.
அந்த ஊமை பெண்ணு தானே?
ஆமாங்க, நம்ம பையன் ஆபரேஷன் பண்ணி பேச வச்சுட்டான்.
எஸ் சார், இப்ப ஆடல் பாடல் எல்லாம் கத்து கொடுத்துருக்கேன்.
அப்ப கை தேர்ந்த பேர் வழிதான். ஏன் கேக்குறீங்க? என் பையன் இங்கிலாந்துல இருக்கும் போது கை இல்லாதவங்களுக்கு காலு, கால் இல்லாதவங்களுக்கு கையு, கண்ணு, மூக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கான். தியாகி ஐயா உனக்காகத்தான் வந்திருக்காரு. நீ நேர மஞ்சுளாவை கூட்டிட்டு போய் உங்களுக்கு வேண்டிய நல்ல துணிகளா எடுத்துக்கங்க.
சரிதான்ப்பா.
ஆ.